pesu tamizha pesu நேயர்களுக்கு வணக்கம். நம்மள பல பேர் நம்ம வாழ்கிற இந்த உலகத்தை பறந்து பறந்து சுற்றி பார்க்குற பட்டாம்பூச்சியாக இருப்போம். சில பேர் விட்டில் பூச்சி விளக்க சுற்றுற மாதிரி பிறந்து வளர்ந்த ஊரையே சுற்றி சுற்றி வர்றவங்களாகவும் இருப்போம். பட்டாம்பூச்சியோ விட்டில் பூச்சியோ நம்மள எல்லாருமே நம்ம வாழ்க்கையில் ஒரு தடவையாவது இந்த இணை நாகப்பாம்புகளுடைய வழிபாட்டை எங்கேயாவது பார்த்துருப்போம். எங்கே பார்த்துருப்போம்? கோவிலில். கோயிலில் மட்டும் இல்லைங்க, ஆத்தங்கரையில், குளத்தங்கரையில், மரத்தடியில் இருக்கக்கூடிய விநாயகருக்கும் அம்மனுக்கும் பக்கத்தில், இப்படி நிறைய இடங்கள்ல பார்த்துருப்போம். அதே மாதிரி pambu புற்ற மஞ்சள் பூசி குங்குமம் வைத்து பெண்கள் நிறைய பேர் சுற்றி வந்து பாலும் முட்டையும் வச்சு வழிபடுறதை கூட பார்த்துருப்போம். இதெல்லாம் நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய நாக வழிபாட்டினுடைய அடையாளங்கள். இதே போல் நான்மாட கூடலாம் மதுரையினுடைய எல்லையை வகுக்க ஒரு பாம்பு தன்னுடைய வாலை வாயில் கவ்வி எல்லை வகுத்து கொடுத்ததாக திருவிளையாடல் புராணத்தினுடைய திருவாலவாயான படலம் சொல்லுது. இதே போல் கிரேக்க நாட்டினுடைய நகரமான ஏதென்ஸில் இருக்கக்கூடிய ஆக்ரோபோலிஸ் கோட்டையை சுற்றி ஒரு பாம்பு படுத்து கிடந்து காவல் காத்து கொண்டிருந்ததாக வரலாற்று அறிஞர் ஹெரோடோட்டஸ் தன்னுடைய குறிப்பில் சொல்றார். இதே மாதிரி உலகம் முழுக்க இருக்கக்கூடிய நாக வழிபாடு குறித்தும் அதில் இருக்கக்கூடிய சுவையான தகவல்கள் மற்றும் நம்பிக்கைகள் குறித்தும் தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPAY லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
இந்த உலகத்தில் மனுஷன் கூட்டம் கூட்டமாக வாழ ஆரம்பித்த நாள் முதலே தான் கூட வாழ்ந்த மனிதர்கள், தனக்கு வழிகாட்டியவர்கள், தான் கூட சுக துக்கங்களை பகிர்ந்து கொண்டவர்கள் அப்படின்னு பலர் மேலே நிறைய அன்பு வச்சிருந்தான். அப்படிப்பட்ட அன்புமிக்கவர்கள் இறந்ததுக்கு அப்புறமாகவும் அவங்களுடைய இறப்பை ஏற்றுக்கொள்ள முடியாமல், அவர்கள் இல்லை அப்படிங்கிறத மனசு ஏற்றுக்கொள்ளாமல் பிற சக்திகளாக இருந்து அவர்கள் நமக்கு வழிகாட்டுறாங்க, நம்மை பாதுகாக்கிறாங்க அப்படின்னு நம்பி அவர்களோடு தொடர்புள்ள ஒரு பொருளை அடையாளமாக வச்சு அவர்களை வணங்க தொடங்கினா இதுதான் முன்னோர் வழிபாடு. இப்படி தன்னை அச்சுறுத்தக்கூடிய இயற்கை சக்திகளான இடி, மழை, மின்னல், உயரமான மலைகள், மரங்கள், நீர், நெருப்பு, இப்படி பல சக்திகளையும் மனிதன் வணங்க தொடங்கினான். இதே போல இயற்கையில் தன்னை அதிகமாக அச்சுறுத்தக்கூடிய நச்சு உயிரினமான பாம்பையும் மனிதன் அச்சத்தின் காரணமாகத்தான் முத முதல்ல வணங்க தொடங்கினான். இப்படித்தான் நாக வழிபாடு தொடங்கி உலகமெங்கும் இருக்கக்கூடிய நாகரிகங்களில் தவிர்க்கவே முடியாத ஒரு முக்கியமான இடத்தை பிடிச்சது. நாகம்ன்ற சொல்லுக்கு நீண்ட நாக்கை கொண்ட ஊரும் உயிரினம் அப்படின்னு பொருள். இந்த நாகத்தை வழிபட்ட மக்கள் தான் நாகர்கள் அப்படின்னு சொல்லப்பட்டாங்க. இந்த நாகர்கள்ன்ற மக்கள் வாழ்ந்த பேரூர் வாழ்க்கை முறைக்கு தான் நாகரீகம் அப்படின்னும், அவர்கள் வாழ்ந்த பேரூர் தான் நகர் மற்றும் நகரம் அப்படின்னும் அழைக்கப்பட்டது. இந்த அளவுக்கு உலக நாகரிகத்தோடு பின்னி பிணைந்த வலுவான தொடர்பை பெற்றிருக்கு நாகம் அப்படிங்கிற சொல். அது மட்டும் இல்லாமல் நாகங்கள் தாங்கள் வாழக்கூடிய பரப்பில் சறுக்கி வழுக்கி செல்றதுனால அது சாரை அப்படின்னு சொல்லப்பட்டது. சாரை பாம்பு அப்படிங்கிற சொல் தான் சமஸ்கிருதத்தில் சர்ப்பம் அப்படின்னும், ஹீப்ரு மொழியில் செராப் அப்படின்னும், கிரேக்க மொழியில் செற்ப அப்படின்னும், ஆங்கிலத்தில் செர்பண்ட் அப்படின்னும் மாறினதாக சொல்லப்படுது. அதே போல் தமிழில் இருக்கக்கூடிய நாகம் அப்படிங்கிற சொல் தான் சமஸ்கிருதத்தில் நாகா அப்படின்னும், ஹீப்ரு மொழியில் நாகாங் அப்படின்னும் தெரிந்ததா மொழியியல் ஆய்வாளர்கள் குறிப்பிடுறாங்க. அது மட்டும் இல்லை, ஹீப்ரு மற்றும் செமித்திய மொழிகளில் பாம்பு நாகம் அப்படின்னு தான் குறிக்கப்படுது. என்னதான் அச்சத்தின் காரணமாக மனிதன் நாகங்களை வழிபட தொடங்கினாலும் கூட அந்த வழிபாடு தொடர்ந்ததற்கு அது மேலே இருந்த அச்சம் மட்டுமே காரணம் இல்லை. அதை தாண்டி மனிதன் அதை வளமையின், செழுமையின், கரு வளத்தின் குறியீடாக நாகத்தை பார்த்துருக்கான். எப்பவுமே ஊர்ந்து செல்ற நாகத்தை மட்டுமே பார்த்துக்கிட்டு இருந்த மனிதன் அது நிமிர்ந்து எழுந்து நின்றதை பார்த்து வியந்து அதை ஆண் குறியோட ஒப்புமைப்படுத்தி அதை இனப்பெருக்கத்தின் குறியீடாகவும் மாற்றினான். இந்தியா முழுக்க இனப்பெருக்கத்தின் குறியீடாக ஆண் குறிக்கு அடுத்ததாக pambu தான் அதிகமாக வழிபடப்படுது. அது மட்டும் இல்லை, நிமிர்ந்து நின்று படம் எடுத்து ஆடக்கூடிய பாம்பின் தலைக்கு ஒப்புமையாக பெண் குறி ஒப்புமைப்படுத்தப்படுது சங்க இலக்கியங்களில். சங்க இலக்கியங்களில் மட்டும் இல்லைங்க, உலக உளவியல் கோட்பாடுகளில் உலகத்தினுடைய மூத்த உளவியல் அறிஞரான கால்யும் தன்னுடைய உளவியல் கோட்பாடான கூட்டு நனவிடித்தன்மை, அதாவது கலெக்டிவ் அன்கான்சியஸ் அப்படிங்கிற தியரியில் பன்னெண்டு உணர்வுகளை சொல்கிறாரு. அந்த பன்னெண்டு உணர்வுகளில் பாலியல் அப்படிங்கிற உணர்வினுடைய மூல படைப்பாக, அதாவது ஆர்கிடைப்பாக பாம்பை தான் அவர் முன்மொழிகிறார். ஏன்னா ஆதி காலத்திலிருந்தே pambu அப்படின்னு சொன்னோன்னே மனிதனுடைய ஆள் மனதிலிருந்து அவனுக்கு வரக்கூடிய நினைவு என்ன அப்படின்னா பின்னி பிணைந்து இருக்கக்கூடிய பாம்பினுடைய புணர்ச்சி வடிவம் தான். அதனால தான் அவர் பாலியலின் குறியீடாக பாம்பை சொல்றார். அதே போல பெண்கள் பலர் pambu புற்றை சுற்றி வந்து வழிபடுறதை நம்மலாம் பார்த்துருப்போம். இதுக்கான காரணம் என்னன்னா, பெண்களுடைய கருப்பையினுடைய வாயை ஒரு pambu அடைத்திருப்பதாகவும் pambu புற்றை சுற்றி வந்து வழிபடுறதுனால அந்த pambu விலகி அவங்களுடைய கருப்பையில கரு தங்குறதாகவும் அதனால பிள்ளை பேர் உண்டாகிறதாகவும் ஒரு நம்பிக்கை நம்ம நாட்டில் நிலவிக்கிட்டு இருக்கு. இதனுடைய அறிவியல் தன்மை என்னன்னா, ஹட்சின்சன்கிறவர் தன்னுடைய டுவெண்ட்டி செஞ்சுரி என்சைக்ளோபீடியாங்கிற நூலில் புற்றுகளுடைய அறிவியல் தன்மை பற்றி ஒரு விஷயத்தை குறிப்பிடுறார். அது என்னன்னா, வட ஆஸ்திரேலிய பகுதிகளில் ஐந்து மீட்டர் வரைக்கும், அதாவது கிட்டத்தட்ட பதினைந்து அடி வரைக்கும் கரையான்கள் புற்றை எழுப்புது. இதற்கான காரணம் என்னன்னா, புற்றினுடைய அடிப்பகுதியில் தட்பவெட்ப சூழ்நிலை, அதாவது வெப்பச்சமநிலை நிலவணும் அப்படின்றதுக்காக தான் இவ்வளவு உயரம். அதே நேரத்தில் புற்றை சுற்றி வரக்கூடிய பெண்களுடைய காலில் இந்த வெப்பச்சமநிலை உள்ள மணல் படுறதுனால அவர்களுடைய நரம்புகள் தூண்டப்பட்டு செயலூக்கம் அளிக்கப்படுதுன்னும், அதனால் அவர்களுடைய மனம் தெளியுது, கர்ப்பம் தங்காதவர்களுக்கு கர்ப்பம் தங்குது அப்படின்னும் சொல்லப்படுது. யூத கிறிஸ்தவ சமயங்களில் இறைவனால் விலக்கப்பட்ட கனியை ஏவாளை உண்ணும்படி தூண்டியது ஒரு pambu தான் அப்படின்னு சொல்லிட்டு அதை தீமையின் குறியீடாக பார்த்தாலும் கூட யூத கிறிஸ்தவ சமயங்கள் உருவாவதற்கு முன்பு அந்த மக்களும் நாகத்தை வழிபடுவதற்கான சான்றுகள் இருக்குது. எடுத்துக்காட்டுக்கு பாபிலோனிய நாகரிகத்தில் நாபு அப்படிங்கிற நாகதெய்வமும், சிரிய நாகரிகத்தில் நிஜிஷ்கிடா ஜிடா அப்படிங்கிற நாகதெய்வமும், எகிப்தில் ரோமானியர்களுடைய வருகைக்கு முன்பு நாக பெண் தெய்வம் வழிபடப்பட்டதற்கான சான்றுகளும் இருக்குது. அது மட்டும் இல்லை, கிரேக்க நாகரிகத்தில் மினோன் அப்படிங்கிற நாகதெய்வம் இரண்டு கைகளாலும் பாம்பை தூக்கி எறியக்கூடிய ஒரு நிலையில வழிபடப்படுது. இதுவும் கருவளத்தின் குறியீடாகத்தான் இந்த தெய்வம் வழிபடப்படுது. தமிழகத்தினுடைய தென் மாவட்டங்களில் நாகம்மா வழிபாடு அப்படிங்கிறது பரவலாகவே காணப்படுது. குறிப்பாக நாகர்கோவிலில் நாகம்மை அப்படிங்கிறத நாகர் அம்மை அப்படின்னு சொல்றாங்க. இதற்கு நாகர்களோடு இருக்கக்கூடிய வரலாற்று தொடர்பு தான் காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் நாகரை மூலவராக கொண்ட நாகராஜா கோவில் அதே நாகர்கோவில் மாவட்டத்தில் தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கேரளாவில் அதிகப்படியான நாக வழிபாட்டிடங்கள் இருக்குது. குறிப்பாக சர்ப்ப காவுகள் நிறையவே காணப்படுது. அது மட்டும் இல்லாமல் மேற்கா மேடு அப்படிங்கிற இடத்துல ஆயிரக்கணக்கான நாகங்கள் வாழக்கூடிய இடத்திற்கு மக்களே சென்று வழிபடுவதாகவும் ஒரு செய்தி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மூன்று லட்சம் நாக சிற்பங்கள் இருக்கக்கூடிய மன்னரசாலா அப்படிங்கிற இடத்துல நாக வழிபாடு இன்றைக்கும் தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்குது. வழிபாட்டு இடங்களை பற்றி இவ்வளோ விஷயங்களை கேள்விப்படுற நாம நாகங்களுடைய வாழிடங்களை பற்றி கேள்விப்பட்டால் கொஞ்சம் வருத்தம் அளிக்குது. அது என்னன்னா, முப்பதாயிரம் பாம்பு புற்றுகள் இருந்த கேரளாவில் இன்னைக்கு வெறும் ஐயாயிரம் பாம்பு புற்றுகள் தான் இருக்குது அப்படிங்கிறது ஒரு வருத்தம் அளிக்கக்கூடிய செய்தி. நாகங்களுடைய வழிபாட்டு இடங்களை அதிகரிக்கிற நாம அதனுடைய வாழிடங்கள் மீதும் கொஞ்சம் கவனம் செலுத்தினா தேவையில்லை அப்படின்னு தோணுது. இந்திய சமய கடவுள்களில் சிவனுடைய கழுத்தில் அணிகலனாக ஒரு பாம்பும், திருமாலினுடைய படுக்கையாகவும் ஆசனமாகவும் இருக்கக்கூடிய ஆதிசேஷன் அப்படிங்கிற பாம்பும், திருமாலினுடைய எட்டாவது அவதாரமாக அனந்தநாகத்தின் அவதாரமான பலராமன்கிறவரும், அதே போல பார்சுவநாதரை வணங்கக்கூடிய நீர் நாகராஜா நீர் நாகராணிங்கிற பாம்புகளும், பார்க்கடலை கடையும் போது நானாக பயன்படுத்தப்பட்ட வாசுகி அப்படிங்கிற பாம்பும், அமிர்தத்தை உண்டதால இரண்டாக பிரிந்த ராகு கேது அப்படிங்கிற பாம்புகளும் இந்திய சமய கடவுள்களை காணப்படுது. அதே போல யோக கலையின் முன்னோடியாக கருதப்படக்கூடிய பதஞ்சலி முனிவருக்கு இடுப்புக்கு கீழே பாம்பின் வடிவம் இருப்பதா சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் யோக கலையினுடைய யோக சூத்திரத்துல குண்டலினி யோகம் அப்படின்னு ஒன்று குறிப்பிடப்படுது. அதில் முதுகெலும்புக்கு கீழே இருக்கக்கூடிய உயிர் சக்தியை ஆறு சக்கரங்களை கடந்து புருவ மத்தியில் கொண்டு வந்து நிறுத்துறத குட்டி பாம்பு ஊறுவதற்கு இணையாக ஒப்பிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழகத்திலிருந்து சீனாவிற்கு சென்ற போதி தர்மர் பௌத்தத்தினுடைய முக்கிய அங்கமான தாமரை சூத்திரத்தை உபதேசிச்சப்போ அதை எட்டு நாகங்கள் அமர்ந்து கேட்டுக்கொண்டிருந்ததாகவும் சொல்லப்படுது. நாகங்களுக்கு கேடு செய்வதனால பெறக்கூடிய சாபமா நாகதோஷம் அல்லது கால சர்ப்பதோஷம் அப்படின்னு ஒன்று சொல்லப்படுது. இதற்கு ஐஞ்சிருங்காப்பியங்களில் ஒன்றான நாககுமார காவியம் நாகபஞ்சமி கதை அப்படின்னு ஒன்று சொல்லுது. அது என்னன்னா, ஆவணி மாதம் பஞ்சமி நாள் அன்னைக்கு நாக பஞ்சமி விரதம் இருந்த ஒரு பெண் நாக விஷத்தால இறந்து போன தன்னுடைய ஏழு அண்ணன்மார்களையும் உயிர்ப்பித்ததாக சொல்லுது. சராசரி மனிதர்கள் முதல் யோகிகள், ஞானிகள், அறிஞர்கள் வரைக்கும் இந்த நாக வழிபாடும் நாக வடிவமும் ஒப்புமைப்படுத்தப்படுது. அதே போல நாக வழிபாடு குறித்த ஆய்வுத்துறையை ophiolatreia அப்படின்னு சொல்றாங்க. இந்த ophiolatreia துறையின் கீழே கேப்ப அரவாணன் அவர்கள் செர்பன்ட் கல்ட் அப்படின்னு நாக வழிபாடு குறித்து ஒரு நூல் எழுதியிருக்காரு. ஜேம்ஸ் ஃபெர்குசன் மற்றும் ஜி சுப்பிரமணிய பிள்ளை போன்றவர்கள் tree worship and snake worship அப்படின்னு நாக வழிபாடு குறித்து நூல்கள் எழுதியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சர் ஜேம்ஸ் ஃப்ரேசர் அப்படிங்கிறவர் தன்னுடைய கோல்டன் பவுன்ற நூலை நாக வழிபாடு குறித்து நிறைய விஷயங்களை குறிப்பிடுறாரு. இப்படிப்பட்ட ophiolatreia அப்படிங்கிற துறை ஆய்வுக்குட்படுத்தி பதிவு செய்த தகவல்களை தான் நான் இப்போ உங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டேன். இந்த மாதிரியான சுவையான தகவல்கள் மற்றும் வியக்க வைக்கக்கூடிய நம்பிக்கைகள் மற்றும் உண்மைகளோட அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய ரேசர் பே லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.